வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசின் அரசு பணியாளர்கள் தேர்வு செய்யும் பொழுது 200 பாயிண்ட் ரோஸ்டர் சிஸ்டம் அப்படிங்கிறது பின்பற்றப்பட்டு வருகிறது. இது என்ன 200 பாயிண்ட் ரோஸ்டர் சிஸ்டம்? இது எப்படி செயல்படுகிறது? இந்த சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் எஸ்ஐ செலெக்ஷன், சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷனில் இந்த சிஸ்டம் பயன்படுத்தப்படவில்லை, பின்பற்றப்படவில்லை என்று குற்றம் சாட்டி தான் நீதிமன்றத்துக்கு செல்கிறார்கள் 5 பேர் அந்த எஸ்ஐ செலெக்ஷனில் கலந்துக்கிட்டவங்க. முதல்ல இந்த 200 பாயிண்ட் ரோஸ்டர் சிஸ்டம் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் இந்த கோர்ட்டுக்கு போனது யாருன்னு தெரிஞ்சுக்குவோம். அதுலேருந்து இந்த கல்பனா நாயக் கொலை முயற்சி வரைக்கும், அந்த ஏடிஜிபி கொலை முயற்சி வரைக்கும் என்ன வந்ததுங்கிறத சுருக்கமாக அந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு இது மாதிரி வீடியோக்கள் கிடைப்பதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இந்த 200 பாயிண்ட் ரோஸ்டர் சிஸ்டம் என்னங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். இது இடஒதுக்கீடு முறை, தமிழ்நாடு அரசு பின்பற்றும் இடஒதுக்கீடு முறை. இதுவும் ஒரு நீதிமன்ற ஆணைப்படி தான் பின்பற்றப்படுகிறது. என்ன, 2020 உச்ச நீதிமன்றம் வழங்கிய ஒரு தீர்ப்பில் தான் இந்த இது வருது. என்ன, ஒரு 3 வகையான பிரிவுகள்: பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள், பட்டியலின மக்கள். இந்த 3 பேருக்கும் ஒரு கட் ஆஃப் மார்க் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு தேர்வுக்கும், ஒவ்வொரு பணி நியமனத்திற்கும் ஒவ்வொரு கட் ஆஃப் மார்க். இந்த கட் ஆஃப் மார்க்கில் இந்த சலுகை இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வருபவர்களுக்கான ஒரு கட் ஆஃப் மார்க் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் விட 3 பிரிவுலையும் என்னென்ன கட் ஆஃப் மார்க் வச்சுருக்காங்களோ அதை விட அதிகமாக பொது பிரிவில் வருபவர்களுக்கான கட் ஆஃப் மார்க் அளவுக்கு ஒருவர் மதிப்பெண் எடுத்து விட்டால், இந்த 3 ஒதுக்கீட்டில் வர்ற யாராவது பொது பிரிவில் வர்ற அளவுக்கு மார்க் வாங்கியிருந்தால் அவர்களை பொது பிரிவில் சேர்த்து விடுங்கள். ஏன்னா அப்படி ஒருத்தர் இந்த 3 பிரிவிலேருந்து விலகி பொது பிரிவு போயிட்டார்னா இந்த 3 சலுகைகள் அடிப்படையில் கிடைப்பவர்களுக்கு ஒருத்தருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். இல்லை என்றால் இவர் தான் ஜெனரல் கேட்டகரியிலே வர்றதுக்கு தகுதி இருக்கும்போது இவரை ஏன் இந்த சில இடஒதுக்கீடு அடிப்படையில் தேர்வு செய்ய வேண்டும்? அவ்வாறு தேர்வு செய்யப்படும் பட்சத்தில் ஏற்கனவே குறைவான மதிப்பெண் பெற்றவர் அந்த வாய்ப்பை இழப்பார் இல்லையா, அந்த வேலை வாய்ப்பை இழப்பார். இதனால் இதை அப்படியே பொது பிரிவு கொண்டு செல்லுங்கள் அப்படின்னு ஒரு சிஸ்டம் வச்சு தான் 200 பாயிண்ட் ரோஸ்டர் சிஸ்டம். இது உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட அறிவுரையின்படி தீர்ப்பின்படியே இருக்கிறது. ரைட். இப்போ 2023 மே மாதத்தில் இவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க, சப் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு தேர்வு செய்யணும்ட்டு. இப்போ அதில் தான் இது இந்த முறை பின்பற்றப்படவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு 4 பேரோ 5 பேரோ நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அவங்க பேர் என்ன? சையது சுல்தான் இப்ராஹிம். சையது சுல்தான் இப்ராஹிம் 3 பேரில் ஒரே ஆள். சையது சுல்தான் இப்ராஹிம், வெங்கடேஷ், பிரபாகரன், செந்தமிழ் செல்வி, தமிழ்ச்செல்வன், 5 பேர் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அப்போ நீதிமன்றம் இதை கொடுத்து ஏன் இதை பின்பற்றிருக்கீங்களா என்னன்னு கேட்கும்போது, இல்லை இதை பற்றியான சரியான விவரங்களை சொல்லி அரசாங்கத்துக்கு ஒரு கெட்ட பேர் இல்லாமல் பண்ணது வந்து கல்பனா நாயக் இப்போது குற்றஞ்சாட்டியிருக்காங்களே அவங்க தான் பண்ணுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அந்த சீருடை பணியாளர் தேர்வாணையத்தினுடைய டிஜிபியாக இருந்தவர் சீமா அகர்வால். இப்போது டிஜிபி அந்தஸ்து போகிறதுக்கான 5 சீனியர்களில் அவரும் ஒருத்தர். ஏன் இந்த செய்தியை ஒரு இடைசர்களாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சீமா அகர்வால் இப்போ டிஜிபி அந்தஸ்து போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த சமயத்தில் இப்போ இந்த 200 பாயிண்ட் ரோஸ்டர் சிஸ்டம் பின்பற்றப்படலை, நீதிமன்றம் இதில் ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறத சரி பண்ணி நாங்கள் ரீலிஸ்ட் கொடுக்குறோங்கிற விவகாரம் நடந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த லிஸ்ட்டு ரீலிஸ்ட், அதாவது திரும்பவும் பட்டியல் தயார் பண்ணி அதை வெளியிடுறதுக்கு கையெழுத்து போட போகும்போது தான் அந்த அறை எரிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அறை? கல்பனா நாயக் அவர்கள் இருந்த அறை எரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த எரிக்கப்பட்டதில் என்னைய கொல்றதுக்கு சதி நடந்திருக்குமோன்னு இந்த கல்பனா நாயக் சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், சிஸ்டம் பின்பற்றப்படவில்லை, சீமா அகர்வால் தான் டிஜிபி. இப்போ இதுக்கு பின்னால் இருந்த அரசியல் அழுத்தங்கள், அதிகார போட்டிகள், உடனே அரசியல்வாதி மேலே மட்டும் நம்ம பழி சொல்வது நமது இதல்ல, சிஸ்டம் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இருக்குது. அப்போ இந்த இதில் இருக்கிற அதிகாரிகளுடைய எதுவும் பங்களிப்பு இருக்கா? இது போன்ற பல பாயிண்டுகளை கண்டறிந்ததுனால்தான் கல்பனா நாயக்கு உயிர் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது கல்பனா நாயக் அவர்களுடைய புகாராக இருக்குது. அந்த புகாரை எழும்பூர் காவல் நிலையத்தில் கொடுத்துருக்காங்க. அது இப்போ மத்திய குற்றப்பிரிவுக்கு மாற்றி அது ஒரு டிசிபி தலைமையில் விசாரணை செஞ்சிட்ருக்கிறாங்க. இன்னமும் இந்த விசாரணை செஞ்சிட்டு இருக்கும்போதே சங்கர் ஜிவால் ஒரு அறிக்கை வெளியிடுறார். அது தனியாக ஒரு வீடியோ வெளியிடுறேன், அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போது 200 பாயிண்ட் ரோஸ்டர் சிஸ்டத்தை பயன்படுத்தாத அளவிற்கு அழுத்தம் கொடுத்தது யார்? அந்த 200 பாயிண்ட் சிஸ்டம்னா ரோஸ்டர் சிஸ்டம்னா என்னன்னு சொல்லிட்டேன். இதை பின்பற்ற முடியாத அளவுக்கு பின்னணியில் செயல்பட்ட அரசியல் தலைவர்கள் யார்? அதை அப்படியே உள்வாங்கி கொண்டு செயல்படுத்திய அதிகாரி யார்? இதெல்லாம் தான் கேள்விகள். இதை குறித்த விரிவான வீடியோ அடுத்த வீடியோ வெளியிடுறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது காவல்துறைக்கு ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கே இந்த வீடியோ பயன்படும். தொடர்ந்து சேனலை சந்திப்போம். நன்றி.